ஆ ஆ ஆ ததரினா ஆ தேவி ஸ்ரீதேவி தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தையை சொல்லிவிடம்மா. பாவி அப்பாவி உன் தரிசனம் தினசரி கிடைத்திட வரம் கொடம்மா. தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தையை சொல்லிவிடம்மா. பாவி அப்பாவி உன் தரிசனம் தினசரி கிடைத்திட வரம் கொடம்மா. கையில் மணியை தினமும் பிடித்தே ஆட்டும் பக்தனம்மா. சூடம் ஏற்றி மேலும் கீழும் காட்டும் பித்தனம்மா.
மாலை மரியாதை மணியோசை எதற்கு? தேவி அவதாரம் நான் தானா உனக்கு? போலி பூசாரியே.
பட்ட போடாத பூசாரினா பண்ணக்கூடாத பூஜைகள் தான். அம்மன் உன்மேனி ஆடி பொன்மேனி அன்பன் தொட வேண்டுமே.
ஆ, இடத்த கொடுத்தா மடத்த குடிப்ப எனக்கா தெரியாது.
ஹே, ஹே, ஹே.
வரத்த கொடுத்தா சிவனே தவிச்சா எனக்கா புரியாது.
தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தையை சொல்லிவிடம்மா. பாவி அப்பாவி உன் தரிசனம் தினசரி கிடைத்திட வரம் கொடம்மா.
பாவம் பரிதாபம் பக்தாவும் பக்தி அண்ட முடியாது அங்கார சக்தி ஆசையாகாதையா.
கண்ணில் நடமாடும் சிவகாமியே, அன்பின் உருவான அபிராமியே, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி எனக்கு நீதானம்மா.
ஆஹா, தெக்கு மாடு சுத்தி வரலாம் ஊர் போய் சேராது.
ததறின தரன
இந்த மோகம் ஒரு தலராகம் மயக்கம் தீராது.
தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தையை சொல்லிவிடம்மா. பாவி அப்பாவி உன் தரிசனம் தினசரி கிடைத்திட வரம் கொடம்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.